திருச்சிற்றம்பலம். சிவன் திருவம்பலம். எல்லாம் வல்ல திருவருளாலும் குருவருளாலும் இந்த அட்சயலக்க வகுப்பு அடிப்படை வகுப்பில் கலந்து கொண்டு மாணவனாக இருப்பதில் பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. நான் ஈரோட்டிலிருந்து பேசுகிறேன். தொழில் டைலரிங். வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகளுக்காக தீர்வுகளை தேட வேண்டும் என்பதற்காகவும் அதை எப்படி அணுக வேண்டும் என்று புரியாத போது ஒரு தேடலில் இந்த அட்சயலக்க வகுப்பு எனக்கு இறைவர்களால் தென்பட்டது. அதை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் அவா ஏற்பட்டு கொண்டே இருந்தது. திருவருள் கருணையால் இந்த அட்சயலக்க பத்தனி அட்சயலக்க அட்சயலக்கண பத்ததி வகுப்பில் கலந்து கொண்டு வகுப்பில் பாடங்கள் அனைத்தும் அனைவரும் புரிந்து கொள்ளும் வண்ணமாகவும் தெளிவாகவும் எல்லா வயதினரும் புரிந்து கொள்ள வண்ணம் இந்த பாடத்திட்ட வகுப்பு அமைகிறது. இந்த வகுப்பில் ஜோதிடத்தில் ஒன்றும் தெரியாதவரையும் பலன் சொல்லும் அளவிற்கு வளர்த்தக்கூடிய ஆசிரியர்கள் நம்மை வழி நடத்தி செல்கின்றனர். இந்த வகுப்பானது வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். உணர்வதும் உணர்த்துவதுதான் வாழ்க்கை என்பது போல இந்த ஜோதிடம் உணர்ந்தால் வாழ்க்கையின் புரிதல் அனைவருக்கும் எளிமையாக புரிந்துவிடும். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு எனக்கு பெரும் மகிழ்ச்சியும் என்னுள் இருக்கக்கூடிய சில தவறுகளை மாற்றிக்கொள்ளும் வண்ணம் இருந்தது. நன்றிகள் சொல்வதாக இருக்கட்டும், சூழ்நிலையை மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்டு தன்னைத்தான் மாற்றிக்கொள்ளாவிட்டால் வேற எதுவும் மாறாது என்ற உணர்வை தந்தது இந்த வகுப்பு. இந்த அட்சயலக்கண அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தை வடிவமைத்த ஐயா பொது உடைமை ஐயாக்கு மிகவும் நன்றி கூறுகிறேன். வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் குருமார்களுக்கும் நன்றிகள் பலமுறை மனம் வாக்கு காயத்தால் சொல்கிறேன். இந்த வகுப்பு அனைவரும் கலந்து கொண்டு வாழ்வில் முன்னேறக்கூடிய வழிமுறைகளை தெரிந்து கொண்டும் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டும் நம் வாழ்க்கை எப்படி நடத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை புரிந்து அறிந்து செயல்பட பேருதவியாக இருக்கும். மிகவும் நன்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. ரொம்ப நன்றி. இந்த வகுப்பு எனக்கு வாய்ப்பு அளித்த ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயாக்கு நன்றி. வகுப்பு எடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி. நன்றி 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 நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.